மதுரைனாலே நம்ம மீனாட்சி அம்மன் தான். அப்படிப்பட்ட மீனாட்சி அம்மன் சித்திரை திருவிழால நம்ம வீட்டுல இருக்கிற செல்ல குழந்தைகளுக்கு காலையில கல்வி வசதியில இருந்து மாலை விளையாட்டு மைதானம் வரைக்கும் நம்ம இடத்துலயே இருந்தா எப்படி இருக்கும்? இப்பேற்பட்ட அழகான வசதி வாய்ப்புகளுடன் அமைந்துள்ள பிரத்யேகமான வீட்டுமனைகள் நம்ம மதுரையில இருந்து தூத்துக்குடி செல்கின்ற தேசிய நெடுஞ்சாலைக்கும் மேல் ஐம்பதிற்கும் மேற்பட்ட உட்கட்டமைப்புகளுடன் கிராண்ட் ஆர்ச் மற்றும் கேட்டட் கம்யூனிட்டியோட இருக்கு நம்ம Golden Paradise Avenue. அங்க இருந்து நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல K R S C B S E school, Dinamalar Subbulakshmi college மற்றும் Thiagarajar arts and science college கூட அமைஞ்சிருக்கு. ஐந்து கிலோமீட்டர் பயணத்துல மதுரை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட், இருபத்தி நான்கு மணி நேரமும் மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்ட் மற்றும் எம்ஜிஆர் பேருந்து நிலையத்தில இருந்து கவர்மெண்ட் பஸ் வசதி இருக்குங்க. பஸ் ஸ்டாப் பார்த்தோம்னா நம்ம சைட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நியர்பை அசசிபிலிட்டி பார்த்தோம்னா பெரிய பூ மார்க்கெட், டிமார்ட், பேங்க் மற்றும் மீன் மார்க்கெட் கூட அமைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாம டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் மற்றும் ஜோஹோ ஐடி கம்பெனி கூட அமைஞ்சிருக்கு. நம்ம சைட்டோட அமெனிட்டிஸ் பார்த்தோம்னா அன்றாட தேவைக்கு நாற்பது அடியிலேயே சுவையான மற்றும் சுத்தமான குடிநீர், சோலார் சிஸ்டம், இபி, தரமான முப்பது அடி மற்றும் முப்பத்து மூன்று அடி தார் சாலை வசதி இருக்கு. Twenty four bar seven security வசதி கூட இருக்குங்க. பத்தாயிரம் சதுரடியிலேயே இண்டோர் பேட்மிண்டன் ஸ்டேடியம் மற்றும் டர்ஃப் மல்டி ஸ்போர்ட்ஸ் அகாடமி கூட அமைஞ்சிருக்கு. இவ்வளவு ஐஸ்வர்யம் நிறைந்திருக்கிற Golden Paradise Avenue ல இன்னைக்கே யோசிக்காம உங்க மனையை தேர்வு செய்யணும் அப்படின்னா nine zero four two four two one three double seven அல்லது nine three double four three four seven two double eight அப்படின்ற இந்த நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. சித்திரை மாதம் பதிவு செய்யற அனைவருக்கும் ரூபாய் ஐம்பதாயிரம் சிறப்பு தள்ளுபடியும் ஐம்பது வருடம் தாய் பத்திரமும் ஃப்ரீயா தராங்களாம். நாலு ஏக்கர்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் மற்றும் chennaiல ஃபேமஸான ஹோட்டலும் பக்கத்திலேயே வருதா. சோ உடனடியா லேண்ட் புக் பண்ணுங்க. Thank you.